வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். விளாங்காடு பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய இருநூறாம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஊராட்சி ஒன்றியம் விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய இருநூறாம் ஆண்டு ஆடி திருவிழா விளாங்காடு பாக்கம் கிராம பொதுநல சங்கம் சார்பில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புழல் ஒன்றிய கழக முன்னாள் திமுக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் நடைபெற்ற இத்திருவிழாவில் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ச பாரதி சரவணன் முன்னிலை வகித்தார். முன்னதாக அபிஷேகம், சந்தன காப்பு, காப்பு கட்டுதலுடன் துவங்கிய திருவிழாவில் கஞ்சி கலயத்தை சிரத்தையில் சுமந்து கிராமத்து பெண்கள் பல்வேறு வீதிகள் வழியாக வலம் வந்து அம்மனுக்கு படைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியில் அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப தூப ஆராதனைகளுடன் ஆடுகள் பலியிட்டு கிராம பொதுமக்களுக்கு கூழ்வார்க்கப்பட்டது. இதில் கிராம தலைவர் எஸ் முருகன், செயலாளர் வழக்கறிஞர் பே பரிமள செல்வம், பொருளாளர்கள் கே அருள்மொழிவர்மன், கே வில்லாளன், துணைத் தலைவர்கள் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, டி சாமுவேல், துணை செயலாளர்கள் ஆர் அண்ணாதுரை, ஆர் திருக்குமார், கிராம பெருத்தரக்காரர்கள் G Eswaran, S Srinivasan, K Appanraj மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள், பக்தர்கள், பொதுமக்கள், மகளிர் குழுவினர், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
பரிதாமணி ஆடு வழங்குகிறார். அவருக்கு நிர்வாகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.